ஹலோ குட்டீஸ், நான் தான் உங்க ரிஜோ அக்கா. நம்ம இருபத்தி நான்கு வசனம் முடிச்சுட்டு இன்னைக்கு நம்ம இருபத்தி ஐந்தாம் வசனம் பார்க்க போறோம். என்ன குட்டீஸ், எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குதானே? ஆமா, எனக்கும் கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பைபிள்ல இருக்க முதல் வசனம். இந்த முதல் வசனம் எங்க இருக்கு? எங்க இருக்குன்னா ஆதியாகமத்துல இருக்கு. ஆதியாகமம் முதல் அதிகாரம் முதல் வசனம். பழைய ஏற்பாட்டு பகுதியில எத்தனை புஸ்தகம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு வரிசையா நமக்கு தெரியுமா? நம்ம இன்னைக்கு எத்தனைன்னு மட்டும் பார்த்துக்கலாம். நாற்பது குறைய ஒன்று. நாற்பது குறைய ஒன்று அப்படின்னா எத்தனை? முப்பத்தி ஒன்பது. முப்பத்தி ஒன்பது புஸ்தகங்கள் இருக்கு. அதுல நிறைய அதிகாரங்கள், நிறைய வசனங்கள் இருக்கு. அதுல முதலாவது இந்த பூமியை சிருஷ்டித்தது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வரலாறே இருக்கு. அந்த வரலாறு தான் நம்மளோட விசுவாசத்தை ஆழமாக்குது. சரிங்களா? அதுதான் இன்னைக்கு நம்ம படிச்சுக்க கூடிய வசனம். ஆதியாகமம் ஒன்று ஒன்று. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். என்ன குட்டீஸ், இந்த வசனம் தான் நம்மளோட விசுவாசத்தை ரொம்ப ஆழப்படுத்தக்கூடிய விஷயம். நமக்குள்ள நிறைய கேள்விகள் வரும். இந்த பூமியை யாரு படைச்சா? இந்த வானத்தை யாரு படைச்சா? இவ்வளவு அழகா இருக்கே அப்படின்லாம் யோசிப்போம் இல்லையா? யார் படைச்சா? நம்மளோட தேவன் தான் இந்த வானத்தையும் பூமியையும் படைச்சவங்க. சிருஷ்டித்தார் அப்படின்னா படைத்தார், உருவாக்கினார் அப்படின்னு அர்த்தம். சரியா? இந்த வசனத்தை என்னோட கூட ரெண்டாவது தடவை சொல்றீங்களா? ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆதியாகமம் ஒன்று ஒன்று. என்ன குட்டீஸ், வசனம் மனசுல பதிஞ்சதா? மூணாவது தடவை என்னோட கூட சேர்ந்து சொல்றீங்களா? ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆதியாகமம் ஒன்று ஒன்று. ஜெபம் சொல்லிடலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இன்றைய நாளில் நீர் அருமையாக கொடுத்த வசனத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய விசுவாசம் இந்த வசனத்திலே வேரூன்றி நிற்க நீர் கிருபை கூர்ந்தருளும். ஆம் ஆண்டவரே, நீரே ஒரே தேவன், இந்த வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தவர் நீரே என்ற விசுவாசத்திலே நாங்கள் எந்நாளும் உறுதியாயிருக்க நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தியருள வேண்டுமாய் எங்கள் நாதர் ஏசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். குட்டீஸ், இருபத்தி அஞ்சு வசனம் திரும்ப திரும்ப சொல்லி பாருங்க. ஏசப்பா கிட்ட பேசிக்கிட்டே இருங்க. மீண்டும் ஒரு வசனத்தோட உங்களை சந்திக்கிறேன்.